ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து கல்யாண வீட்டு பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததும் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கினதும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து வேக வச்சிருக்க பட்டாணியை அதில் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா சுண்டி வந்துடுச்சு பாருங்க. இப்போ வந்து வேக வச்சிருக்கிற உருளைக்கிழங்க அதில் போட்டுக்கலாம். போட்டு இந்த மசாலாலாம் உருளைக்கிழங்குல போடுற மாதிரி நல்லா கிண்டிக்கோங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.